அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கிற சிலபஸ் அடிப்படையில UNIT 4 பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டியை இப்ப இருக்கிற யூனிட்ல UNIT 4ல தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி 10 யூனிட் அப்படிங்கிற சாப்டருக்குள்ள அது வந்திருந்திருக்கும். பட் இப்போ வந்து மொத்தமே 6 யூனிட் தான் நமக்கு ஜிஎஸ் ஆக பிரிச்சுட்டாங்க. அதுல 4வது யூனிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியன் பாலிட்டியை பேஸ் பண்ணி அப்படியே சிலபஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பாலிட்டி சிலபஸ் தான் அப்படியே இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கூடுதலாக சிலபஸ்ல கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பாலிட்டியை ஸ்கூல் புக்ல நம்ம எங்க படிக்கணும் அப்படிங்கிற ப்ராப்பரான வேர் டு ஸ்டடி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த UNIT 4ல இருந்து உங்களுக்கு 15 கேள்விகள் கேட்க போறதாக சொல்லியிருக்காங்க. UNIT 6 அதாவது மொத்த ஜிஎஸ்ல 6 யூனிட்ல 6வது யூனிட் வந்து ஒரு 20 கேள்விகள், 5வது யூனிட் ஒரு 20 கேள்விகள். அதுக்கு அடுத்ததாக இந்த இந்தியன் பாலிட்டி UNIT 4ல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கேள்விகள் கேட்க போறாங்க. அப்ப மெஜாரிட்டியான கொஸ்டின் இதுலயும் வரப்போகுது. ஸோ இந்தியன் பாலிட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி நம்ம UNIT 6க்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்ப UNIT 4க்கு நம்ம ப்ராப்பரான வேர் டு ஸ்டடி கொடுக்குறோம். கரெக்டா? ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா தலைப்புகள், நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும். இப்ப இந்திய அரசியலமைப்புன்னு ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அது அப்படியே பாத்தீங்கன்னா பள்ளி புத்தகத்துல 6வது சமூக அறிவியல் டேர்ம் 1 புக்ல பாடம் பேரு வந்து சமத்துவம் பெறுதல். அந்த பாடத்தோட எண் வந்து 2வது லெசன். அந்த புக்ல அது எத்தனாவது லெசனாக இருக்கும்? 2வது லெசனாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து முகவுரை பார்த்தீங்கன்னா அது எந்த புக்ல இருக்கு, பள்ளி புத்தகம் எந்த புக்கு, எந்த புக்ல அது எத்தனாவது பாடம், அதாவது பாடத்தோட பெயர் என்ன, அந்த பாடம் எத்தனாவது பாடமாக அதில் இடம்பெற்றுள்ளது, அந்த தகவல். ஸோ அதே மாதிரி அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிற இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெசன். 12th அரசியல் அறிவியல், 12th அரசியல் அறிவியல்னா பாலிட்டி புக்கு, தேச கட்டமைப்பின் சவால்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு லெசன். 7வது லெசனாக 12th book பாலிட்டியில இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குடியுரிமை, அடிப்படை உரிமை, இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா அது எந்த ஸ்கூல் புக்ல எந்த பேர்ல இருக்கும், அது எத்தனாவது லெசனாக இருக்கும், அந்த தகவலையுமே நான் சேர்த்து கொடுக்குறேன். ஓகேவா? அதே மாதிரி இந்த சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே சிலபஸ்ல இருக்கிற ஆர்டரா இருக்கும். அது பள்ளி புத்தகத்துல எங்க இருக்கு, அது என்ன லெசன் பேர்ல இருக்கு, அது எத்தனாவது லெசனா இருக்கு, எல்லா தகவலுமே உங்களுக்கு A to Z இதுல இருக்கும். இதுல என்ன புதுசா ஆட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா இது எல்லாமே முன்ன இருந்தது தான். கடைசியா பாத்தீங்கன்னா நம்மளோட சிலபஸ்ல இப்ப இருக்கிற சிலபஸ்ல கடைசியா பாத்தீங்கன்னா பாலிட்டி முடிகிற அந்த இதுல கடைசியா tamilnadu மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும், அப்புறம் கமா போட்டு நடப்பு நிகழ்வுகள், இந்த விஷயத்தை ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மனித உரிமைகள் சாசனத்தோட இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் நமக்கு முடிஞ்சிருக்கும். ஆனா இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா இதை ஆட் பண்ணியிருப்பாங்க. tamilnadu மற்றும் இந்தியாவுடைய அரசியல் கட்சிகள் எப்படி இருக்கு, அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு, நம்மளுடைய ஆட்சியல் முறைகள் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுகள். நடப்பு நிகழ்வுகள்னால எல்லாமே வந்துடும். பாலிட்டி அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் என்ன, இப்போ பார்லிமெண்ட் சம்பந்தப்பட்டு ஒரு சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க, ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எந்த நிகழ்வு நடந்தாலும் அது எல்லாமே நடப்பு நிகழ்வு தான், பாலிட்டி சம்பந்தப்பட்டது. அது எல்லாமே நீங்க நடப்பு நிகழ்வுல படிக்கணும். இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த tamilnadu மற்றும் இந்தியாவுடைய அரசியல் கட்சிகள் மற்றும் அதோடைய செயல்பாடுகள் அப்படின்னு சொல்றாங்க, ஆட்சியல் முறை அப்படின்னு. அது ஸ்கூல் புக்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா 11th polity புக்ல அரசாங்கத்தின் வகைப்பாடுகள், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள், இந்த 3 லெசன் படிங்க. ஆனா இது 3 மட்டும் போதுமானா இல்ல. ஏன்னா இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். அதை நம்ம tamilnadu ம் நம்ம இந்தியாவுடைய ஆட்சியல் முறை எப்படி இருக்கும். இப்ப நம்ம தமிழ்நாட்டில முதலமைச்சர், அவர் கீழே வந்து அமைச்சர்கள், அவர் கீழே வந்து எம்எல்ஏ இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரதமர் இருப்பாரு, அவருக்கு மேல குடியரசுத் தலைவர், நம்ம ஊர்ல ஆளுநர். இந்த கான்செப்ட்லாம் இருக்குல்ல, இந்த யாருக்கு அப்புறம் யாரு வரா, யாரு நம்மளுடைய நாட்டை வந்து நிர்வாகம் செய்கிறார்கள், அவருக்கு என்னென்ன பதவிகள் இருக்கு, அந்த பதவிகள் எப்படி உருவாக்கப்படுது, நம்ம கிட்ட மொத்தம் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கு, அதுல மொத்தம் எத்தனை நேஷனல் பார்ட்டி இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸ்டேட் பார்ட்டி எவ்வளவு பேர் இருக்காங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இதுக்குள்ள வரும். அப்போ இது வந்து ஒரு இடத்துல மட்டுமே வரும்னு கேட்டா இந்த லெசன் நீங்க படிக்கணும். இந்த 3 லெசன் 11th படி. இது இல்லாம நீங்க 10th புக்ல மத்திய அரசு அப்படின்னு ஒரு லெசன் படிக்கிறீங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே வந்துடும். உங்களுக்கு எங்க வந்துடும், இந்த டாபிக்ல வந்துடும். ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், இந்த லெசன்குள்ளேயே உங்களுக்கு மத்திய அரசு, மாநில அரசு, நடுவண் அரசு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இதுக்குள்ளேயே நீங்க அதை படிப்பீங்க. இதுக்குள்ளேயே நம்மளுடைய நாடு என்ன மாதிரி நிர்வாகத்தை சார்ந்தது, என்ன குடியுரிமை ஃபாலோ பண்ற, இந்த கான்செப்ட் எல்லாமே வந்துடும். அரசியல் கட்சிகள்னா என்ன, நம்ம நாட்டுல மொத்தம் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கு, இப்ப இந்த தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும், அந்த லெசன்லயும் நம்மளுடைய எலெக்ஷன் கான்செப்ட் சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி அங்கங்க படிக்கிற இடத்துல அதெல்லாம் கவர் ஆகும். அது இல்லாம நீங்க தனியா படிக்கிறதுனா இந்த லெசன்ஸை தயவு செஞ்சு படிச்சு வச்சுக்குவாங்க. ஓகேவா? ஸோ இது நமக்கு பாலிட்டிக்கு போதுமானது. இதுதான் பாலிட்டிக்கு. பாலிட்டியில அவுட் சோர்ஸ்னு ஒன்று போகணுமான்னு கேட்டா இந்த இடத்துலலாம் உங்களுக்கு புக்கில் பெருசா கவர் ஆகாது. இந்த பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை, இந்த கான்செப்ட்லாம் உங்களுக்கு புக்கில் ப்ராப்பரா கிடைக்காது. அப்ப இந்த டாபிக்ல எங்க போகலாம் அப்படின்னா பள்ளி புத்தகத்துல 6 to 12 எங்கேயாவது அங்கங்க கொஞ்சம் டேட்டா கவர் ஆகும், அதை படிச்சுக்கோங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா அவுட் சோர்ஸ்னு போயிட்டா என்ன, Lakshmikanthan book English medium, Tamil மீடியத்துக்கு அப்படின்னா வெங்கடேசன் புக் அப்படின்னு ஒரு புக் இருக்கும். அந்த புக் வந்து தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு நீங்க அதை படிச்சுக்கலாம், அதுல தகவல் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க எப்பொழுது மாதிரி லட்சுமிகாந்தன் புக் படிச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு புக்கு வந்து அவுட் சோர்ஸ்க்காக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவுட் சோர்ஸ்னா முழுக்க முழுக்க படிக்காதீங்க, இந்த டாபிக்ஸை மட்டும் அதில் ரெஃபர் பண்ணி நீங்க எடுத்துக்கிட்டா போதுமானது. ஏன்னா இது பள்ளி புத்தகத்துல நமக்கு இது ப்ராப்பரா கொடுத்துருக்க மாட்டாங்க. மற்றபடி பழைய சிலபஸும் அதை முன்னே இருந்த பாலிட்டி சிலபஸும் இப்ப இருந்த பாலிட்டி சேம் தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கடைசியா ஆட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளவுதான். அதுவும் நீங்க வந்து மிக்ஸ்டா தெரிஞ்சுக்கலாம், ஜென்ரலா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நாடு என்ன மாதிரியான பாலிட்டியில இருக்காங்க, என்ன மாதிரி கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்றாங்க, என்ன மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் நம்மகிட்ட இருக்கு, யார் எந்த அரசியல் கட்சி வந்து மெஜாரிட்டியோட இருக்காங்க, கூட்டணி கட்சிகள் என்ன இருக்கு, அதை தான் அவங்க கேட்கறாங்க. முழுக்க முழுக்க இந்தியா மற்றும் மாநிலத்துடைய அரசியல் கட்சியோட செயல்பாடு என்ன, அவங்களாம் எப்படி வருவாங்க, ஆட்சி பண்ணுவாங்க, சின்னங்கள் கேட்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதெல்லாம் கேட்கறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரியான ஜென்ரலான எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். முக்கியமா நடப்பு நிகழ்வுகள் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஆகணும். இனி வரக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாவும் அவங்க நடப்பு நிகழ்வுகள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியா அந்த நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்ப அது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ பாலிட்டியோடைய ப்ராப்பரான வேர் டு ஸ்டடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் யூனிட் 4க்கு. ஸோ அடுத்தது யூனிட் 5க்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது ரெடி பண்ணோன்னா யூனிட் 5க்கு நான் அப்லோட் பண்றேன். அது மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நான் ப்ராப்பரான வேர் டு ஸ்டடி அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோடைய PDF வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.